ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சனி வக்கர பெயர்ச்சி. ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்க கூடிய கிரகம் சனி கிரகமாகும். இவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி அமைதியாக சஞ்சரித்து வருகிறார். தற்போது புரட்டாசி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பெயர்ச்சி எனும் பின்னோக்கிய நகர தொடங்க உள்ளார். இதனால் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு கிடைக்க உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒரு சில முறை வக்கர பெயர்ச்சி, மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்று ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார். கும்பராசியில் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பது, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி காலம் வரை முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கினால் சனி பகவானை வணங்கலாம். தற்போது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகர உள்ளார். தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வர உள்ளார். அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாத காலத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு நாம் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னெண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலன் தரும்? பன்னெண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி சாதகமாக அமையப் போகிறதா அல்லது தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த பதிவில் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும் இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்கரம் மற்றும் மார்க்கு இயக்கத்தில் அடிப்படையில் பன்னெண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகிறது. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுங்காக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களில் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையில் இலக்குகளை அடைய உதவுகிறது. சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இத்துடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளை ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நிதியை மதிக்கிறார். கும்பராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தை, கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். கும்பராசியில் உள்ள புரட்டாசி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். ஆனால் இது வக்ர பெயர்ச்சி. ஜூன் முப்பதாம் தேதி முதல் சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, மொத்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். கும்பராசி. கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் மற்றும் முதல் வீட்டிற்கு அதிபதியான சனி கும்பராசியில் முதல் வீட்டில் நீடிப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு சராசரி செல்வாக்கு உள்ள கிரகம் சனி. ஜாதகத்தில் முதல் வீடு வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் மற்றும் சனி முதல் வீட்டில் இருப்பதால் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் சோம்பலாக உணரலாம். இதனுடன் உங்கள் தன்னம்பிக்கை குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. கண்கள் மற்றும் பற்களில் வலி இருப்பதாகவும் நீங்கள் உணரலாம். சனி பெயர்ச்சி உங்கள் சுகபோகங்கள் மற்றும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி மற்றும் மன அழுத்தத்திற்கு பயன்படுகிறது. சனி இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் நிதி ஆதாயங்களை அடைவதில் தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். குடும்ப தேவைகள் தொடர்பான சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். இது தவிர முதலீட்டிற்காக வீடு வாங்குவது குறித்து யோசிக்கலாம். உற்றார் உறவினர்களின் உதவியால் ஆதாயம் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் போது சனி முதல் வீட்டில் இருந்தால் உங்கள் வேலைக்காக அதிக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்துடன் ஏதாவது சுற்றுலா செல்லவும் திட்டமிடலாம். இந்த பெயர்ச்சியின் போது பணியின் காரணமாக உங்கள் விருப்பத்திற்கு மாறாக சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது தவிர உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ஜென்ம சனி காலம். ஜென்ம சனி கால கட்டத்தில் சனி வக்கரமடைவதால் தடைப்பட்டு வந்த காரியங்கள் இனி மளமளவென நடைபெறும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. பணம் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகிறது. பணம் விவசாயத்தில் பண விஷயத்தில் உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. சனி ஜூன் இருபத்தொம்போது முதல் நவம்பர் பதினைந்து வரை வக்ர நிலையில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்களில் திருப்தி அடைவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இருப்பினும் உங்கள் நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். தொழிலதிபர்கள் தங்கள் பகுதிகளில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கூட்டாண்மையில் பணிபுரியவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்ல அறிகுறி அல்ல. இந்த நேரத்தில் நீங்கள் சோம்பேறித்தனமாக உணரலாம் மற்றும் உங்கள் வேலையில் உங்கள் உறுதிப்பாடு குறையலாம். கும்பத்தில் சனி அஸ்தமிக்கிறது. உங்கள் தொழிலில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதன் மூலம் நீங்கள் மிகவும் திருப்தி அடைவீர்கள். இது தவிர வெளிநாட்டிலிருந்தும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். இதில் நீங்கள் மிகவும் திருப்தி அடைவீர்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.